பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு மத்லபுல் ஹைராத் மழலையர் தொடக்கப்பள்ளியில் நம்ம கர்ம வீரர் என்றும் போற்றப்படக்கூடிய காமராஜர் அவர்களுடைய நூற்றி இருபத்தி ஓராவது பிறந்த நாள். அதை நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக தமிழ்நாடு அரசு கொண்டாட சொல்லியிருக்காங்க. அதனால் இன்றைக்கி நம்ம கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்ம ஜமாத் தலைவர் ஹாஜி காவந்தா மேனா மூனா ஆனா முகமது ஜபுர்தீன் அவர்களை அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம். இதற்கு நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் நம்ம ஹாஜி எம்ஏ முகமது அப்துல் வஹாப் அத்தா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். அவங்க தலைமை உதவி தலைமை ஆசிரியை விஜயலட்சுமி அவர்கள் மற்றும் தலைமை ஆசிரியர் ஆ- ஆசிரியர் பெருமக்கள், நிர்வாக குழு அலுவலக பணியாளர்கள் மற்றும் முக்கியமாக இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அனைவர்களையும் வாருங்க வருக வருக என்று வரவேற்று, இந்த கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடுவதற்கான நோக்கம் என்ன என்றால், நம்ம பள்ளிக்கூடத்தில் பள்ளிக்கூடங்கள் மாதிரி ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு பள்ளிக்கூடங்களே இல்லாத சூழ்நிலை இருந்துச்சு தமிழ்நாட்டில்.
அமர் கிளாப் பண்ணு. அமர் கிளாப் பண்ணுடா.
இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பள்ளிக்கூடங்கள் துவக்குவதற்கு மூல காரணமாக இருந்தவர் நம்ம காமராஜர் அவர்கள் தான். பன்னெண்டாயிரம் பள்ளிக்கூடங்களை அந்த ஐம்பத்தி நாலுலேருந்து அறுபத்தி மூணு ஆண்டுகள் காலத்தில் ஒரு ப ஒம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக இருந்த காலத்தில் துவக்கி வச்சுருக்காங்க. அந்த நினைவை போற்றக்கூடிய வகையில் தான் இன்றைக்கி நம்ம கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி மதிய உணவு திட்டம், அதாவது பிள்ளைங்க படிக்கக்கூடிய அந்த காலத்தில் யாருமே மதியானம் சாப்பிடாம பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடாதுங்கிற நோக்கத்தை புரிஞ்சுக்கிட்டு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதையும் இன்னைக்கு நினைவு கூர்றோம். அதே மாதிரி தான் நீங்களும் காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வாங்க. கண்டிப்பாக காலை உணவு தவிர்க்கக்கூடாது. காலை உணவு சாப்பிட்டுட்டு தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும் கண்டிப்பாக. அதாவது இந்த குர்குரே அது மாதிரி எந்த ஐட்டமும் சாப்பிட்டுட்டு உடம்பு கெடுத்துக்காதீங்க. ஆ, காலை உணவு கண்டிப்பாக சாப்பிடுங்க. அதனால தான் இன்றைக்கி நம்ம காமராஜருடைய பிறந்தநாள் நினைவு நாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் எல்லாரும் சிறப்பாக நல்ல முறையாக படிப்பு படிக்க படிப்பில் கவனம் செலுத்தி மென்மேலும் உயர்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலா உங்களுக்கு துவா நாங்கள் துவா செய்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ம் அஸ்ஸலாமு அலைக்கும்.
Flag salute. Honour. கொடிப்பாடல்.